ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான vlog ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. யாருக்கெல்லாம் லைஃப்பில் வந்து நான் கொஞ்சமாச்சும் முன்னேறணுங்க, எனக்கு எப்போவுமே பிரச்சனையாகவே இருக்குது, லைஃப்பில் ஏதாச்சும் சாதிக்கணும்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா கனவுகளோடு இருப்பீங்க இல்லைங்களா? அவங்களுக்கான வீடியோ தான், அவங்களுக்கான மோட்டிவேஷன் வீடியோ தான் இது. இந்த vlog வந்து ஒரு 2 வீக்ஸாக எடுத்த vlog எல்லாமே வந்து ஃபுல்லாக சேர்த்து நான் ஒரே ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். இது எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் முன்னாடி இருக்கும். அப்போ வந்து அப்பா, அம்மா, நாத்தனார், நாத்தனார் குழந்தைங்க எல்லாரும் வந்தாங்க. அதனால சரி ஓகே பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் போய் பண்ணாங்க. பட்ட வெயில், அவ்வளோ வெயிலான வெயில், என்னால் முடியவே இல்லை, ரொம்ப அனலாக இருந்தது. கீழவே கேஸில் பண்ணிடலான்னு பார்த்தா கேஸில் பண்ணோம் அப்படின்னா 2 கேஜி 2 கேஜி பிரியாணி பண்ணேன். அதனால கீழே பண்ணால் ரொம்ப டைம் ஆகும் கேஸ்லன்னு சொல்லிட்டு மகா அப்பா தான் இந்த வெயிலில் பண்ணலாம், நம்ம மேலே போய் பண்ணலாம், டக்குன்னு ஆயிரும்னு சொன்னார். ஆனால் அவர் சொன்னது என்னமோ உண்மைதாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் பிரியாணி பண்ணி இறக்கியாச்சு. ஆனால் அந்த அரை மணி நேரம் வெயிலில் உட்காந்து பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. வீடியோவும் கொஞ்சம் ஷார்ட்ஸ் எடுங்கன்னு சொல்லிட்டு மகா அப்பா கிட்ட கொடுத்தங்க. ஒரே இடத்துல நின்று வீடியோ எடுக்காமல் இப்படி அப்படியே மூவ் பண்ணிகிட்டே வீடியோ எடுத்தார். எனக்கா செம்ம கோவமாக வந்துருச்சு. அதனால கொஞ்சமாக பிடிச்சி திட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து எப்படி வீடியோ எடுக்கணும்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அவர் வீடியோ எடுத்தார். ஏன்னா நம்ம அப்படியே அசைஞ்சிக்கிட்டே வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம், மூவ் ஆகிட்டே இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் சொல்லிகிட்டு இருந்தேன். அதுதான் அவர்கிட்ட சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தேன். எப்போவுமே வந்து கோவமாக இருக்க மாட்டேன். ஆனால் எப்பயாச்சும் இது மாதிரி கோவம் வர்றது சகஜம் தானே. லைஃப்பில் எப்போவுமே ஹாப்பியாகவும் இருக்க முடியாது, அப்படியே சந்தோஷமான மனநிலையும் இருக்காது, எப்போவுமே கோவமாகவும் இருக்காது. அப்படியே வந்து லைஃப் வந்து பேலன்ஸாக தானே போகணும். நம்ம பேசுவோம், கத்துவோம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கூட கூட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை மாமியார்கிட்டயே ஆகட்டும், பிரச்சனைகள் வரும், பேசுவோம், கத்துவோம். அப்படின்னா அந்த விஷயத்தை அப்படியே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ பண்ணக்கூடாது. நம்ம பேசுகிறோம், திட்டினோம் அப்படின்னா உடனே அந்த விஷயத்துலேருந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மாறிடணும். அடுத்த நிமிஷமே வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயம் வந்து நம்ம திட்டினதே வந்து இல்லாமல், இல்லை நம்ம திட்டு வாங்கினதையும் மனசில் வச்சுக்காம நம்ம அடுத்த நிமிஷமே நம்ம வந்து நார்மலாக பழக ஆரம்பிச்சிடணும். அதுதான் வந்து ரொம்பவுமே நல்லதும் கூட. அதை மனசில் வச்சுக்கிட்டு ஒரு வாரம் பேசாமல் இருக்கிறது, ஒரு சில பேர்லாம் ஒரு மாதம் கிட்ட பேசாமல் இருக்கிறோம்லாம் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான்லாம் சத்தம் போட்டாலும் சரி, இல்லை மகா அப்பா சத்தம் போட்டாலும் சரி, ஒரு மணி நேரம் கூட தாக்கு பிடிக்காது, உடனே வந்து பேசிடுவோம்.
கொஞ்சம் வந்து விறகு வைங்க அப்படின்னா மொத்தமாக வச்சு விட்டார். அது பாட்டுன்னு ஒரு பக்கம் நல்லா கொதிக்குது. எண்ணெய் விட்டால் அது பக்கம் ஒரு பக்கமாக காயுது. அப்புறம் வெங்காயம் போட்டால் அது சீக்கிரமாக வதங்கிடுச்சு. தக்காளி போட்ட உடனே வந்து டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிஞ்சுதுங்க. எல்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி டே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி பண்ணிவிட்டு ரைத்தா பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான், இது ரெண்டு தான் பண்ணினேன். அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை பண்ணோம். இதெல்லாம் முடித்து சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்பா அம்மாவும் ஊருக்கு போயிட்டாங்க. அப்புறம் வந்து என்னோடய நாத்தனார் குழந்தைங்களும் கிளம்பிட்டாங்க. இது இன்னொரு நாள் எடுத்த vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எப்போ எடுத்தது, தைப்பூசத்துக்கு தான் எடுத்ததுங்க. இது தைப்பூசத்துக்கு எடுத்த vlog தான் இது. அப்புக்குட்டி வந்து எல்லா சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுது. சாமிக்கு எல்லாம் போடுப்பா, நான் வந்துடுறேன், வடை போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு இருந்தேன், அதை வந்து ஆஃப் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அப்போவே இலையெல்லாம் போட்டு எல்லாத்தையும் பரிமாறிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தான் நான் வந்து சொன்னேன், இந்த மாதிரி வந்து எல்லாம் சாமிக்கு போடுறோம் அப்படின்னா சாமி எந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்கோ சாமிக்கு ரைட் சைடு தான்ப்பா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இலையெல்லாம் மாற்றி போட்டிருந்தேன். அது எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி மகாப்பா ஊருக்கு கிளம்பிட்டார். அதனால தான் வந்து தைப்பூசத்துக்கு வந்து இந்த மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கும் போக முடியல, இங்கேருந்து கொஞ்சம் தூரம் கோயில் வந்து பார்த்திங்கன்னா. அதனால் இன்றைக்கி கோயிலுக்கும் போகல. வீட்லேயே சிம்பிளாக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஈவினிங்காக வந்து வெற்றிலை தீபம் ஏற்றலான்னு சொல்லிட்டு முருகருக்கு உகந்ததே வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் எது முடியுதோ முடியலையோங்க, நாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவிளக்கு மாவில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றணும் அப்படின்னாவே முருகருக்கு ரொம்பவே உகந்தது. சாமிக்கு வந்து நான் அந்த பச்சரிசி மாவில் வந்து விளக்கு போட்டிருந்தேன். இந்த சின்னதாக பவுல் இருக்குது இல்லைங்களா, இதுக்குள்ளே வைக்கிறப்ப அந்த ஒளி வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. அதில் நம்ம வீட்டிலே காய்ச்சினா நெய் ஊற்றி திரி போட்டு சாமிக்கு வந்து விளக்கெல்லாம் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. மகாப்பா கிளம்புறதுக்குள்ளேயே பூஜை பண்ணலான்னு நினச்சேங்க. ஆனால் வந்து 8 மணிக்கெல்லாம் கிளம்பணும், ஏன்னா ட்ரெயின் வந்து மிஸ் ஆகிடும் அப்படிங்கிறதுனால அவர் வந்து கிளம்பிட்டார். அப்புறம் அவர் கிளம்புன பிறகு தான் நாங்கள் வந்து பூஜை பண்ணோமே. நாங்கள் வந்து 9 மணிக்குள்ளே 8:30 மணிக்கெல்லாம் வந்து சாமியை வந்து கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு நாங்கள் 8:30க்கெல்லாம் வந்து சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டாச்சு, படையெல்லாம் போட்டு. அதுக்கப்புறம் 9, 9:30 மணிக்கெல்லாம் நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சுங்க. நான் 9:30 மணிக்கெல்லாம் தூங்கிட்டேன். எப்போவுமே நம்மளை நம்ம பரபரப்பாகவே வச்சுக்கக்கூடாது இல்லையா? இந்த மாதிரி எப்பயாச்சும் லீவ் அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். அப்போ தான் நம்ம உடம்பு எந்த அளவுக்கு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளால் அடுத்த நாள் நல்லா வந்து வேலை செய்ய முடியுங்க. ரெஸ்ட்டே இல்லாமல் நம்ம வேலை செஞ்சிட்ருந்தோம் அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். இது வந்து பால்கோவா வந்து அப்பா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு எப்போவுமே ஊர்லேருந்து வந்தாருன்னா வாங்கிட்டு வந்துடுவார். ஒரு வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக வந்துடுவார். தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஊருக்கு போவார். அம்மாவும் அப்பாவும் வாரத்துக்கு ஒரு முறை வந்துடுவாங்க.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாமி கும்பிட்டு முடித்த உடனே வந்து நேற்று சாதம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதான் அப்பா வந்திருந்தாங்க இல்லைங்களா, கொஞ்சம் வந்து சாதம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நிலத்துல ஒருத்தர் வந்து வேலை செய்வார், அவருக்கு கொண்டு போயிருந்தாங்க. அவர் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாதம் வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. சரிம்மா இது என்ன பண்ண போகிறோம், நைட்டில் டிஃபன் தான் செய்ய போகிறோம், நீ ஏதாச்சும் பண்ணுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால் அந்த சாதத்தை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க. காலையில் எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி அதை அலசிட்டு அந்த பழைய சாதத்துலேயே கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா உப்பு, பெருங்காயம், ஒரே ஒரு காஞ்ச மிளகா, இது அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி அதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சி எடுத்த பிறகு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து விட்டோம் அப்படின்னா ஒரு நல்லா ரவுண்ட் சைஸ்லேயும் விடலாம். இது வந்து தண்ணியாக இருந்தனால, ஏன்னா வெங்காயம் போட்டோம் இல்லைங்களா, அதனால வந்து அது கொஞ்சம் அந்த கன்சிஸ்டன்சியே வந்து கொஞ்சம் தண்ணியாக மாறிடுச்சு. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா தோசை தேய்க்கிற மாதிரி சின்ன சின்னதாக தேய்ச்சி வச்சுட்டேன். நல்லா காஞ்சிருச்சு. சாயந்தரம் வந்து பார்த்தா ஃபுல்லாக சூப்பராக காஞ்சிட்டு இருந்தது ஒரே நாளில். இன்னும் ஒரு நாள் காய வச்சு எடுத்துட்டேன் அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா வந்து வறுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க வத்தல். இது வந்து சாத வத்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பழைய சாதம் இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக அதை எடுத்துகிட்டு போயிட்டு கீழே கொட்ட தேவையில்லை. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த வெங்காயத்தோட ஸ்மெல், பெருங்காயத்தோட ஸ்மெல் எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்தது. அதே போல் அதோட சைஸும் ரொம்ப நல்லா பெருசாக வந்திருந்தது. ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் செஞ்சு ட்ரை பண்ணியிருக்கேன், அதனால தான் சொல்கிறேனே. டெரஸ் கார்டனில் முன்னாடி நிறைய செடி வச்சுருந்தோம், ஓரளவுக்கு நல்லா வந்தது. அதுக்கப்புறம் இந்த மேலே இருக்கக்கூடிய அந்த க்ரீன் ஷேடோ நெட்டு மொத்தமே வெயிலில் வந்து போயிடுச்சு. அதெல்லாம் எடுத்து போட்ட பிறகு ஃபுல்லாக வந்து இந்த டெரஸ் கார்டனே இப்படி தாங்க இருக்குது. இப்போ தான் வந்து அந்த பாட் மிக்சிங்க்காக கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் எதுவுமே ஃபுல்லாக ரெடி பண்ணல. இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் வளர்ந்த செடியெல்லாம் கொண்டு போயிட்டு நிலத்துல வச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறேங்க. என்ன தான் இருந்தாலும் நம்ம நிலத்துல விளையிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செடிங்கெல்லாம் இந்த மாதிரி டெரஸ் கார்டனில் வச்சா கூட வளர மாட்டேங்குது. மண் தக்காளி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரை செடி போட்டு வச்சுருக்கோம். அதுவும் வந்து ஓரளவுக்கு வந்திருக்கு. சீக்கிரமாக வந்து அந்த பூச்சியெல்லாம் வந்துடுதுங்க மாடியில் வைக்கிறப்ப. இதே நம்ம போயிட்டு நிலத்துல வச்சோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வளருது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கெல்லாம் மீன் அமிலம் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சு அப்பப்போ நம்ம தெளிச்சிட்டே இருந்தோம்னா ஓரளவுக்கு பெட்டராக வருதுங்க. காயும் லாஸ்ட் டைம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே வந்திருந்தது. இதெல்லாம் ஊற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்கிட்டேன். நம்ம இந்த இங்கே வச்சுருக்க செடி எல்லாமே வந்து ஓரளவுக்கு சாப்பிட்ற செடி, அதாவது மிளகா செடி வச்சுருக்கேன், சமையலுக்கு பயன்படுத்துகிற மாதிரி பிரண்டை செடி வச்சுருக்கேன். இது ரெண்டு மட்டும்தான். மற்ற எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா குரோட்டான்ஸ் மாதிரி தான் அழகு செடி தான் வச்சுருக்கேன். அதோட பிரம்ம கமலம் வச்சுருக்கேன். பிரம்ம கமலம் ரொம்ப சூப்பராக வளர்ந்துருக்குங்க. சில பேர் எப்போவுமே நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை ரொம்ப வெளிப்படையாக வில்லந்தித்தனமாக எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிவிடுவாங்க. நான் இதை நினைக்கிறேன், நான் இந்த எக்ஸாம் எழுத போகிறேன், நான் இந்த பிஸ்னஸ் பண்ண போகிறேன், நான் இந்த விஷயம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எப்போவுமே யார்கிட்டையுமே ஷேர் பண்ணவே கூடாது. நாம் என்ன விஷயத்த நினைக்கிறோமோ அந்த இலக்கை அடையிற வரைக்கும், அதில் நம்ம வந்து வெற்றி அடையிற வரைக்கும் அதை யார்கிட்டையுமே ஷேர் பண்ணக்கூடாதுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த உலகத்தில் நம்மளை வாழ்த்தணும்னு நினைக்கிறவங்கள விட நம்மளை வீழ்த்தணும்னு நினைக்கிறவங்க தாங்க அதிகமான பேர் இருப்பாங்க. அதனால் ரகசியமாக வச்சு அந்த விஷயத்தை சாதிக்கணும். இந்த செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட். இது ரொம்பவே சூப்பராக வளர்ந்துட்டு இருக்குதுங்க. ஆனால் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விடணும். நான் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலைலாம் இருக்குது. ஏன்னா ஒரே பக்கெட்டில் 2-3 செடி வச்சோம் அப்படின்னா அது சரியாக வந்து வளராது. அதனால் அதெல்லாம் வந்து ட்ரிம் பண்ணி விடணும். அடுத்த வாரம் வீக்கெண்டில் தான் பார்க்கணுமே. இதில் வந்து கீரையும் போட்டிருக்கேன், வெந்தயக்கீரையும் போட்டு வச்சுருக்காங்க மகா அப்பா. சரி ஓகே, அப்பப்போ பறித்து நம்ம கொஞ்சம் கடைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது தாங்க பிரம்ம கமலம். இதை பார்த்துருக்கீங்களா? இதில் எப்படி பாருங்கள், லீவ்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலை வரும், அந்த இலையிலேயே இன்னொரு இலை வரும். அந்த மாதிரி இந்த பிரம்ம கமலத்தில் பூ பூக்கிறப்ப அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே வந்து தெய்வீகமான ஒரு செடி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் பூவெல்லாம் பூக்கலைங்க. அந்த மாதிரி பூத்தா கண்டிப்பாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நாம் ஒரு விஷயத்தை சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வச்சுட்டோம், ஒரு வைராகியத்தை வச்சுட்டோம், வைராகியம் வந்துருச்சு நமக்குள்ளே அப்படின்னா அதுக்கான சக்தியும் ஆற்றல் எல்லாமே வந்து கடவுள் வந்து நமக்கு வந்து கொடுத்துருவாருங்க. அதை நினைக்கிறதும் அது மேலே வந்து நம்ம பிடிவாதமாக இருக்கணும். எப்போவுமே வந்து பிடிவாத குணம் நல்லதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லை, நம்ம சாதிக்கிறதுக்கு பிடிவாதம் அப்படிங்கிறது ரொம்ப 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 அவசியம். இதுதாங்க நம்மளோட ஆழ் மனதோட அற்புதம். நம்ம நினைக்கிறது நடக்கும். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் என்னால் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நான் உங்களை மோட்டிவேட் பண்ணுறது இல்லாமல் உங்களோட லைக் மூலயமா நீங்களும் என்ன மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.